பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
கொடியனே, தூஷணனை கொன்று என் கோபத்தை தூண்டிவிட்டாய். எங்களுடைய வித்தையை நீ காட்டுகிறாயா? இப்போது உன்னை பெரிய மாயாவியாக நினைத்துக் கொண்டாயா? நில்லங்கே, பாடம் கற்பிக்கிறேன் உன்னுடைய மூடத்தனத்துக்கு. ஆ ஆ ஆ ம் ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ. உண்மை வென்றது ராமா. வல்லமை மிக்க கரதூஷணர்களை இந்த உலகில் உன்னை தவிர யாரும் வெல்ல முடியாது. வெற்றி எப்போதும் உனக்கே.
இலங்கேஸ்வரா, உனக்கு தீராத அவமானம் அண்ணா. ஒரு மானிடன் உன்னை ஏளனப்படுத்தி விட்டான். இலங்கைக்கு தீராத அவமானம் வந்துவிட்டது.
என்ன நடந்தது சூர்பனகை?
அரக்கர் குல பெண்ணா அழுகிறாய்? என்ன மூக்கிலே காயங்கள்?
இது காயம் அல்ல, வாள்முனைப்பட்டது அண்ணா.
என்ன வாழ்முனைப்பட்டதா?
ஆமாண்ணா, இது சூர்பனகைக்கு நேர்ந்ததல்ல, இந்த சூர்பனகையின் அண்ணன் ராவணனுக்கு நேர்ந்தது. ஆம், அரியாசனத்தில் அமர்ந்தும் என்ன, எங்கிருந்தோ ஒருவன் பயமில்லாமல் அத்துமீறி நுழைந்து நீ வளர்த்த அன்பு தங்கியின் மூக்கை அறுத்திருக்கிறானே.
ராவணன் தங்கையின் மூக்கை அறுத்தானா? அங்கே ஜனஸ்தானத்தில் அமர்ந்து கரதூஷணர்கள் என்ன செய்கிறார்கள்?
கரதூஷணர் அவனால் மடிந்தார்கள்.
வீரத்தின் விளக்குகளை அணைக்க முடியுமா? யாருக்கு அந்த துணிச்சல்?
ஒரு மானிடனுக்கு.
என்ன ஒரு மானிடன் அப்படி இருக்காது. கரனும் தூஷணனும் ஆற்றலில் அதற்கேற்ற வறுமையில் எப்படி நானோ அப்படி அவர்கள். ஒரு மானிடனோடு போரிட்டவர்கள் மடிந்தார்கள் என்பது என்னால் நம்ப முடியாது. சேனாதிபதி, நீ சரியாக சொல். சூர்பனகை சொல்லுகிறாளே, அது நிஜம்தானா?
ஆம், நிஜம்தான் மன்னா.
நிஜம்தான் என்றால் இதெல்லாம் தேவர்களின் சதிதான். ஒரு மானிடன் வந்திருக்கிறான், நமது எல்லை பகுதிக்குள் புகுந்திருக்கிறான், கரனை அழித்திருக்கிறான், தூஷனை தொலைத்திருக்கிறான், இல்லையா? தேவர்களில் யார் யார் அங்கே நின்றார்கள்?
தந்தையே, இலங்கை வேந்தனான தங்களை தட்டி பார்க்க வந்தவன் அவனுக்கு வானத்து தேவர்கள் துணை இருப்பார்கள். இல்லை என்றால் இந்த மூக்கறுத்த முறைகேடு நிகழ்ந்திருக்குமா? ஆணை தாருங்கள் மைந்தனுக்கு. அந்த தேவர்களை எல்லாம் பிடித்து இந்த அவையிலே நிறுத்தி வைப்பேன். அவர்கள் தீட்டிய சதி திட்டங்களை கிழித்தெறிய.
இல்லை இளவரசே இந்திரஜித், அந்த மானிடன் பின்னால் எந்த தேவர்களும் இல்லை.
அங்கு தேவர்கள் இல்லை என்றால் அவனுக்கு இத்தனை ஆற்றல் எங்கிருந்து வந்தது?
அவன் தனித்திருந்தான்.
தனித்திருந்தான். அவன் மானிடனா இல்லை பகவானா? அவன் பகவான் விஷ்ணுவாய் இருந்தாலுமே என் எல்லையிலே தனியாக இதை செய்ய இயலாது.
ஆமண்ணா, உருவம் தான் மானிடன். அவன் ஆற்றலில் வியப்படைந்தேன். அவனுக்கு ஒரு தம்பியும் இருக்கிறான். இருவருக்கும் உள்ள அழகை பார்த்தால் அவர்களை பார்த்த கண்களை அங்கிருந்து விலக்க இயலாது. அவர்களுடன் ஒரு பெண்ணும் இருக்கிறாள். அந்த பெண்ணை பார்த்தால் காமதேவன் கூட மோகம் கொள்வான். அந்த இந்திராணி அப்சரஸ், கந்தர்வ, கின்னர, நாக கன்னியரும் அவள் அழகுக்கு ஈடு இல்லை அண்ணா.
நிறுத்து சகோதரி, அவளுடைய அழகு குறிப்புகளையோ விளக்கங்களையோ விமர்சனங்களையோ சொல்ல தேவையில்லை.
உன் மூக்கை அறுத்ததற்கு காரணம் என்ன, கதை என்ன, அதை சொல். ஒழிக்காமல் சொல். கரதூஷணன் அழிவதற்கு, உனக்கு இந்த நிலை நேருவதற்கு காரணங்கள் என்ன? இதன் பின்னணியில் இருப்பதென்ன?
அதை சொல்லவே வந்தேன். ஒரு பேரழகியை பார்த்த நேரத்தில் என் உள்ளத்துக்குள் ஒரு நெகிழ்ச்சி. அந்த பொற்கொடி இருக்க வேண்டிய இடம் காட்டு பகுதியில் அல்ல, கனகமணிகள் பதித்த ராவணன் மாளிகையில். அப்படி ஒரு எண்ணத்தில் அந்த கோலமணி சுடரை கொடியிடை பாவியை கொண்டு வர நினைத்தேன். என் இயல்பான குணம் வேகப்படுத்த அவளை பிடிக்கச் சென்றேன். தம்பியும் அண்ணனும் குறுக்கே புகுந்து மூக்கை அறுத்து விரட்டினார்கள் அண்ணா. கோபத்தை அடக்கி அவர்களிடம் சொன்னேன், நான் ராவணன் தங்கை என்று. பரிகாசம் புரிந்தார்கள். போடி என்றார்கள். மூக்கை அறுத்து அண்ணனிடம் போய் சொல்லடி போ என்றார்கள். சிரித்தார்கள் சிரித்தார்கள், சீக்கிரம் போ என்று. திறமை, ஆண்மை, வீரம் இருந்தால் அவரையே வந்து எங்களை எதிர்க்க சொல். கேடு கெட்டவளை, பெண்ணை கெடுக்கும் மோசமான வேலையை செய்யாதே என்றார்கள்.
போதும், நிறுத்து உன் பேச்சை.
மன்னித்து விடும் அண்ணா. மானிடன் செய்த அவமானத்தில் திகைத்து நின்றேன். என் மூக்கை அவன் அறுத்து அரக்கர்களின் உணர்ச்சியை தட்டி பார்க்கிறான். ராவண கோபத்தை அறிய ஆட்சிக்கும் உனக்கும் இது கௌரவ பிரச்சனை. உடனே சென்று அந்த அழகியை கடத்தி வந்துவிடு. அந்த இரு மானிடர்களையும் என் எதிரிலே நிறுத்து. என்னை பழித்தவனின் மானத்தை கெடுத்து கொன்று விடுவேன். அப்போதுதான் என் மனதுக்கு அமைதி கிடைக்கும் அண்ணா.
நிறுத்து சூர்பனகை. அன்பு தங்கைக்கு நேர்ந்த அவமானத்திற்கு பதிலடி கொடுப்பது உன் அண்ணன் ராவணனின் கடமை. இதை நான் அலட்சியப்படுத்தினால் உலகம் சிரிக்கும். பிரகஸ்தா, இதுவரை நடக்காத நிகழ்வு ஒன்று நடந்திருப்பது விஷமத்தனமானது. நமது பயங்கர ஜனஸ்தானத்தை பாழாக்கி இருக்கிறார்கள். நம்மை சீண்டி பார்க்க இந்திரன், குபேரன், யமன், அனந்த சயன அனந்த விஷ்ணுவுக்கும் கூட சக்தி கிடையாது. சூரியன் சூடாக வீச மாட்டான், வருணன் அடைமழை பொழிய மாட்டான், வாயு புயலாக மாற மாட்டான். ஒரு சாதாரண மானிடன் யார், எங்கிருந்தான், எதற்கு செய்தான்?
மாமன்னா இலங்கேஸ்வரா, செய்தது கோசல நாட்டு அரசர் தசரதரின் மைந்தர்கள் ராமன், லட்சுமணன்.
இத்தனை தரம் தாழ்ந்த சொல் அடுக்குகிறாயே, நீ முனிவன் இல்லை. ஒரு மகாத்மாவின் வேஷத்தில் ஒரு மகா பாவி நீ. யார் நீ?
அன்பே உன் தாசன். இவன் லங்கேஸ்வரன் ராவணன்.
ராவணனா?
ஆ, ராவணன். காமபாணம் தாங்காமல் வந்த ராவணன். சீதையின் பேரழகை கேட்டு மயங்கிய ராவணன். சீதே, நான் பிறந்த பயனை அடைந்தேன். நாளை என் மாளிகையில் பேரழகு மோகினிகள் உன் தாழ்பணிந்து தாதிகளாக இருப்பார்கள்.
துஷ்டனே, யாரை பார்த்து பேசுகிறாய்? நீயும் ஒரு மன்னவன் என்று சொல்லிக் கொள்ள வெட்கமில்லை. சன்னியாசியாக வந்து சதி செய்தாயே. இனியும் இங்கு நிற்காமல் ஓடிவிடு. இல்லை என்றால் என் புருஷனின் ஒரே பாணமே உன்னையும் உன் லங்கையையும் எரித்து சாம்பலாக்கிவிடும்.
மகுடம் இழந்தவன் மனைவிக்கு இத்தனை கர்வமா? மண்ணில் பிறந்து மண்ணில் கலப்பவன் வெறும் ஒரு மானிடன். ராவணன் அரக்கர் குல மன்னவன். மானிடர்கள் என் விளையாட்டு பொம்மைகள், அவர்கள் வெறும் காற்றடித்த பைகள். உனக்கு என்னை பற்றி ஒன்றும் தெரியாது.
தெரியும். கரனும் துஷனும் உன் உடற்பிறப்புதானே? அந்த கேடுகட்ட அரக்கர்களை என் மன்னவர் யமனுக்கு இரையாக்கினாரே, அப்படித்தானே? நீ தெரியாதென்று ஜாதகங்களை சொல்கிறாயே. உனக்கு சாகும் நேரம் நெருங்குகிறது. வாழ விரும்பினால் வந்த வழி திரும்பு, நிற்காதே இங்கே.
இப்படி பயமுறுத்த சக்தி எங்கிருந்து யார் தந்தது உனக்கு? இதன் பாதிப்பு தெரியுமா?
நற்குடி மங்கையின் மனம் கொதித்தால் எங்கு கதறி அழுதாலும் தப்ப முடியாது கயவனே. இதன் பாதிப்பு தெரியுமோ? நீ என்ன, இலங்கை முழுவதுமே இருக்காது. மூடனே, எட்டிப்போ இங்கிருந்து.
கூண்டுக்கிளி வானத்தில் பறக்க முடியாது. இதயம் திறந்து பேசுவதை பலவீனமாக நினைக்காதே. மௌனமாக வந்துவிட்டால் பிரச்சனைகள் வாராது. சீதே, ராவணன் விரித்த வலையில் விழுந்த பறவை மீளவே முடியாது. ஆகையால் துள்ளாமல் துவளாமல் அள்ளிக் கொள்ளுகிறேன், வந்துவிடு.
தொடாதே, விடு என்னை. லக்ஷ்மணா, காப்பாற்று! ராமா, காப்பாற்றுங்கள்!
லக்ஷ்மணனா? யாரை கூப்பிடுகிறாய்?
லக்ஷ்மணா, காப்பாற்று!
ராமனாவது லக்ஷ்மணனாவது? ராவணன் வந்த பிறகு கதையே மாறிவிட்டது. சீதே, கத்தாதே, கலங்காதே, ராவணனை தடுக்க யார் இருக்கிறார்? ராவணனை யாரும் தடுக்க முடியாது.
அண்ணா, அண்ணா, லக்ஷ்மணா, அண்ணா,
லக்ஷ்மணா, சீதையை அங்கே தனியாக விட்டு இங்கே ஏன் வந்தாய்?
அண்ணா இங்கே.
உனக்கு நான் இட்ட ஆணை என்ன?
மன்னியுங்கள் அண்ணா. அண்ணா, உங்கள் குரல் கேட்டு போய் பார்த்து வா என்று அண்ணிதான் அனுப்பினார். நான் மாட்டேன் என்றேன். அண்ணி தப்பாக எடுத்துக்கொண்டு ஏதேதோ பேசினார், வந்துவிட்டேன்.
வந்திருக்க கூடாது லக்ஷ்மணா. அப்போது நீ சொன்னது சரிதான். மானாக வந்தது மாரீச்ச ராட்சசன். மடியும் போது அவன் என்னைப் போல் பேசி உன்னை இங்கே கூப்பிட்டான். சீதை அதை உண்மை என்று நம்பிவிட்டாள். ஏமாற்றி இருக்கிறான் எதிரி. சீதைக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்திருக்கிறது. இனிமேல் போனால் அங்கு இருக்க மாட்டாள்.
அப்படி நீங்கள் சொல்லாதீர்கள். பிரச்சனை எதுவும் இருக்காது.
பிரச்சனை இல்லை என்றால் நல்லதுதான். வா லக்ஷ்மணா.
லக்ஷ்மணா, காப்பாற்று! லக்ஷ்மணா, என்னை காப்பாற்றுங்கள்!
சீதே, வருகிறேன் மகளே. சீதே, நான் வருகிறேன்.
என்னை காப்பாற்றுங்கள்! ராமா, என்னை காப்பாற்றுங்கள்!
விட்டுவிடு, விட்டுவிடு ராவணா, விட்டுவிடு. சீதே, சீதே, நான் வருகிறேன் சீதே.
பார்த்தீர்களா ஜடாயு, இந்த பாவி ராவணன் என்னை கடத்திச் செல்கிறான். ராமன் இல்லாத நேரத்தில் கபடக்காரன் ஏமாற்றினான் என்னை. லக்ஷ்மணன் எடுத்துச் சொன்னதை கேட்காதிருந்தேன். நான் கதறினேன், யாரும் இல்லை தடுக்க.
நீ கவலைப்படாதே மகளே. என் உயிர் இருக்கும் வரை இவனை மேலே செல்ல விடமாட்டேன். ராவணா, சதி செய்து சாதிக்க பார்க்கிறாயா? தனியாயிருந்த ஒரு பெண்ணை கொஞ்சமும் வெட்கமில்லாமல் நீ கடத்திச் செல்வது உனக்கு என்றும் புகழைத் தராது.
<laughs>
நான் சொல்கிறேன், சீதையை விட்டுவிடு. மேலே செல்ல நான் உன்னை விடமாட்டேன். சீதையை கடத்துவது உன் உயிரையே நீ இழக்கும் நிலையில் கொண்டு போய் நிறுத்திவிடும்.
அறிவுரை தருகிறாயோ? ராவணனுக்கு கற்றுத் தருகிறாயா? காற்றுக்கு விலங்கு போட்டு தடுத்து அதை நிறுத்த முடியாது. போதும், என்னுடன் மோதாதே. நான் மோதினால் நீ தாங்க மாட்டாய்.
பாவி, அப்படி நினைக்காதே. வைரம் பாய்ந்த உன் கட்டுடலை என் மூக்கினால் குதறி கிழித்து விடுவேன். பறவை என்று பார்க்காதே. நான் என் உயிரை பணயம் வைத்தாவது சீதையை காப்பாற்றுவேன். என் கடந்த கால வரலாறு உனக்கு தெரியாதா என்ன?
<laughs>
ஜடாயு! அபலையை காப்பாற்ற வந்ததற்கு பலனா இது? தர்மத்துக்கு இடமில்லையா? கொடுமையை தடுக்க யார் இங்கே?
சீதே!
அண்ணி, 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 அண்ணி!
லக்ஷ்மணா, சீதை உள்ளே இல்லை.
உள்ளே இல்லை என்றால் எங்கே அண்ணி?
எங்கு போயிருப்பாள் சொல்லாமல்?
பதட்டப்படாதீர்கள், தேடுவோம் வாருங்கள்.
லக்ஷ்மணா, நீ அப்படி போ, நான் இப்படி போகிறேன். சீதே! சீதே! சீதே!
மாதா, மாதா, மாதா,
சீதே! சீதே! சீதே!
மாதா, மாதா, மாதா,
சீதே! சீதே! சீதே!
மாதா, மாதா, மாதா,
சீதே! சீதே! சீதே!
மாதா,
காப்பாற்றுங்கள்!
சீதே! சீதே! சீதே!
அண்ணா, அங்கும் இல்லை.
பார்த்தாயா எல்லா இடமும்? ஒன்றுமே புரியவில்லை.
வனத்தில் வாழ்வோரே, என்னை தேடிக்கொண்டு என் புருஷன் இங்கே வந்தால் நீங்கள் அன்பு கூர்ந்து இந்த நகையை காட்டுங்கள். நடந்ததை கூறுங்கள். பாவி ராவணன் என்னை கடத்தினான் என்று.
<laughs> கத்தினால் எதுவுமே நடக்காது. நான் ராவணன் கடத்தி செல்லுகிறேன். யார் என் பெயரை யாரிடம் சொல்வர்?
அரக்கனே, கபடத்தால் நாடகமாடி வெட்கமில்லாமல் என்னை கடத்தி போகின்றாயே. வீரமுள்ள தீரன் செய்யத்தக்க செயலா இது? தனிமைப்படுத்தி என்னை திருடன் போல் வந்து இப்படி நெறி கட்டி நடக்கிறாயே. தனித்திருந்த பெண்ணை கடத்தியது கௌரவமாய் இருக்கிறதா உனக்கு?
<laughs>
பண்பில்லாதவனே, என் கணவர் கோழையோ பேடியோ அல்ல. அற்பனே, ஆகாசத்திலோ பாதாளத்திலோ எங்க மறைத்தால் என்ன? என் சுவாமி என்னை காத்து அழைத்துச் செல்வார்.
பேதையே, என்னை எதிர்க்க அடக்க தடுக்க எவனும் இல்லை. இலங்கை என்றால் வெளியாள் எவனும் நுழைய முடியாது. அப்படி நுழைபவன் விழுந்து மடிவான்.
பெண் ஆசையால் பேயாக அலைகின்ற பைத்தியக்காரனே, பண்பு கெட்டு மனம் போல் வாழ்வதும் வாழ்க்கையாகுமா? வீரத்தின் மணியாக, மானிடத்தின் மலராக, வான்வெளி சுடராக, பிரகிருதியின் அணுக்களில் பிரபு ராமனின் பேர் பொறிக்கப்படத்தான் போகிறது. எங்கெங்கு நோக்கினும் அங்கே என் சுவாமியின் புகழ் இருக்கும். எனது முழு நம்பிக்கை இது.
<laughs> நடக்கட்டும்.
சீதே! சீதே! சீதே!
மாதா! மாதா! மாதா!
சீதே! சீதே! சீதே!
மாதா!